சிறுமலையில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த 3 பேர் கைது, 335 மதுபான பாட்டில்கள் பறிமுதல். புதன்கிழமை இரவு 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தர்யன் மேற்பார்வையில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் பாலசுப்ரமணியன், சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் கருப்பசாமி, சேகர், காவலர்கள் அருண் பிரசாத், அங்குராஜ் ஆகியோர் கொண்ட போலீசார் சிறுமலை பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது சிறுமலை தென்மலை பகுதியில் தோட்டத்து பகுதியில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த சிறுமலை தென்மலையைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி மகன் சேசுராஜ் கென்னடி வயது 40, சின்னக்கண்ணு தேவர் மகன் ராமன் வயது 56, தென்மலை குரங்கப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த சிலம்பன் மகன் மலைச்சாமி வயது 55 ஆகிய 3 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 335 மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியான கோபி, தங்கப்பாண்டி ஆகிய 2 பேரை தாலுகா போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
வெளியில வச்சிருந்தாங்களா?
எல்லாமே ஒருத்தர் வந்து மளிகை கடை வச்சிருக்காரு, டீ கடை, மளிகை கடை.
ம். கடைக்குள்ளேயே வச்சிருக்காரா? கடைக்கு பின்னாடி.
கடைக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளேயே அவர் காம்பவுண்ட்குள்ளேயே ஒன்று இருக்குது.
சரி. ம்.
இன்னொருத்தர் அவர் தோட்டத்து வீட்டில் வச்சிருந்தார்.
வச்சிருந்தாரா? சரி. இந்த மாதிரி வேற யாரும் வச்சிருக்காங்களா?
இந்த மாதிரி 3 செக் பண்ணியிருக்கீங்க. செக் பண்ணதில் 3 பேர் எடுத்திருக்கோம்.
சரி. சரி.
இன்னும் ஃபர்தராக பார்த்தா நான்
இது மாதிரி திருப்பி வேற ஏதாவது பல்கா வாங்குறாங்கன்னா எவ்வளோ பிடிச்சி கொடுப்போம்.